So guys, social மீடியாஸில் மார்னிங் இருந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நியூஸ் தான் செம்ம வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற கிட்டத்தட்ட ஏழு பேருக்கு பார்த்தோம்னா நம்ம தளபதி தளபதி மக்கள் இயக்கம் சார்பாக பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடியே ஒரு முடிவு எடுத்து வீடு கட்டி தரணும் அப்படின்னு முடிவை எடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஏழு பேருக்கு உண்டான வீடுகள் பார்த்தோம்னா கட்டித்தரப்பட்டிருக்கு. இந்த வீடுகள் தான் இவங்களுக்கு தான் பார்த்தோம்னா அந்த ஏழு வீடுகளும் கட்டித்தரப்பட்டிருக்கு. இது பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸில் மார்னிங் இருந்து வெளியாகி மக்கள் மத்தியில் பார்த்தோம்னா பிரபலமாக பேசப்பட்டுட்டு வருது. நிறைய பேர் பார்த்தோம்னா பாசிட்டிவாக சொல்கிறாங்க. பட் இந்த விஷயத்துமே பார்த்தோம்னா சில பேர் வந்து நைட்டிவாக பேசி பார்த்தோம்னா வன்மத்தை கக்கறக்காக ஒரு சில தற்கொலைகள் இருப்பாங்க. உதவியும் பண்ண மாட்டாங்க, பண்ணவங்களையும் பார்த்தோன்னா பாராட்ட மாட்டாங்க. அந்த கேங் தான் அது. அதில் ஒரு சில பேர் அப்படின்னா கட்சி சம்மந்தப்பட்ட யாருமே கிடையாது. ஒரு சில தற்கொலை ரஜினி ஃபேன்ஸும் இன்னும் சில தற்கொலைகள் அஜித் ஃபேன்ஸும் தான் பார்த்தோம்னா இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் கிடையாது, ஒரு சில முட்டா பசங்க அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவனுங்க என்ன சொல்கிறானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படி ஒரு வீட்டை வந்து வீடுன்னு சொல்லாதீங்க, இப்படி ஒரு வீட்டை கட்டி தந்திருக்கீங்க, இது வந்து பாத்ரூமாக இருக்குது, இது வந்து ஒரு மோட்டார் ரூமாக இருக்குது, இதெல்லாம் வீடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதில் வந்து விஜய் தங்குவாரா அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா எக்கச்சக்கமான கேள்விகளை கேட்டு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அதான் இவனுங்க மென்டல்களாச்சு, அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, யோசிக்கிற தன்மையும் கிடையாது, அரசியல் புரிதலும் கிடையாது. ஸோ அதனால் பார்த்தோம்னா இவங்களுக்கு சில ரிப்ளை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த சின்ன இடத்துல இந்த சின்ன வீடு தான் கட்டித்தர முடியுமா? ஒரு பத்து லட்சம் செலவழிந்து ஒரு நல்ல வீடு கட்டி தந்திருக்கலாமே, ஓட்டுக்காக பார்த்தோம்னா இந்த மாதிரி சின்ன வீடு கட்டி தந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கானுங்க. இந்த மட்டும் அரசியல் அப்படின்னு வக்கனையாக பேச தெரியுது. ஆனால் பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த வீடுகள் பார்த்தோம்னா மழை டைமில் இடிஞ்சு விழுந்துருச்சு. இப்போ இந்த வீடு எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் என்ன சைஸில் இருக்குது அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட ரொம்பவே சின்ன இடம் தான், சின்ன வீடுகள் மாதிரி தான் அவங்களும் கட்டியிருக்காங்க. இப்போ தளபதி கட்டி கொடுத்துருக்கிற இந்த வீடும் பார்த்தோம்னா அவங்க இதுக்கு முன்னாடி என்ன சைஸில் என்ன மாதிரி இடத்துல சின்ன இடத்துல வீடு கட்டியிருந்தாங்களோ அதே சைஸில் தான் பார்த்தோம்னா வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா அவங்களுக்கு உண்டான இடம் பார்த்தோம்னா இவ்வளோ தான் ஒதுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு மேலே அவங்களால எடுக்க முடியாது. அதே மாதிரி அந்த சைஸில் தான் அவங்க வீடு கட்டி இத்தனை வருஷமாக குடியிருந்திருக்காங்க. இதுதான் உண்மை. ஸோ இப்போ அதே சைஸில் தான் விஜய் அவர்களும் பார்த்தோம்னா இந்த மாதிரி மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. இப்போ இந்த ஒரு சில தற்கொலைங்க சொல்கிறாங்களா, இந்த மாதிரி பெரிய வீடு கட்டி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரி பெரிய வீடு கட்டி கொடுத்தா கண்டிப்பாக பார்த்தோன்னா ஒரு பிரச்சனை வரும். எங்கிருந்து அப்படின்னா கார்பரேஷன் சைடு இருந்து. ஏன்னா அவங்க பார்த்தோம்னா அவங்களுக்கு உண்டான இடத்துல மட்டும்தான் வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது இவங்களோட சொந்த இடமா இருந்தாலும் சரி, இல்லை வந்து புறம்போக்கு இடமா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது அவ்வளோதான். அந்த இடத்துல அவங்க குடியிருக்காங்க. அப்போ வந்து விஜய் அவர்கள் வீடு கட்டி தர்றதுக்கு வர்றார் அப்படின்னா அந்த சைஸில் உண்டான வீடு தான் அவங்களால கட்டி தர முடியும். அதுக்கு மேலே பார்த்தோம்னா இடம் எடுத்து கட்டி தரக்கு முடியாது. இன்கேஸ் அப்படி பெரிய வீடாக கட்டி தந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கார்பரேஷன் சைடுலேருந்து நோட்டீஸ் வரும். என்ன அப்படின்னு, உங்களுக்கு உண்டான குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் வீடு கட்டாமல் இதையும் தாண்டி பார்த்தோம்னா கவர்மெண்ட் இடத்துல வீடு கட்டியிருக்கிறீங்க, இல்லை பார்த்தோம்னா இந்த இடத்துல கவர்மெண்ட் ரோடு இருக்குது, இதை பார்த்தோம்னா நீங்கள் ஆக்கிரமிச்சு வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னு மாதிரி கண்டிப்பாக நோட்டீஸ் அனுப்புவாங்க.
அதுவும் தளபதினா சொல்லவே தேவையில்லை. ஏன்னா நிறைய அரசியல் கட்சிங்க பார்த்தோம்னா தளபதி அரசியலுக்கு வந்ததே பிடிக்கல. அதனால் இந்த மாதிரியான சில பிரச்சனைகளை கொடுப்பாங்க. சரி, ஓகே, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க இதுக்கு முன்னாடி என்ன சைஸில் வீடு கட்டி குடியிருந்தாங்களோ அந்த சைஸில் தான் கட்டித்தர முடியும். இதுதான் ஃபேக்ட்டு. அப்படி தாராளமாக பார்த்தோம்னா உங்களுக்கு இடம் ஒதுக்கி பெரிய வீடாகவே கட்டித்தரணும் அப்படின்னா அது தளபதி கண்டிப்பாக ஆட்சிக்கு வந்தால் தான் நடக்கும். ஏன்னா அந்த இடத்துக்கு உண்டான ப்ராசஸிங்கெல்லாம் முடித்து அந்த இடத்த பார்த்தோம்னா அவங்க பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறமா அந்த வீடை கட்டி தரலாம். ஆனால் அதுக்கு தளபதி ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான வேலைகளை கண்டிப்பாக பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த ஏரியாவில் இருக்கிற ஒவ்வொரு வீடும் பார்த்தோம்னா சின்ன சின்ன குட்டி குட்டியாக தான் வீடாக தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்தோம்னா கட்டியும் கொடுத்துருக்காங்க. அங்கே இடம் அப்படிங்கிறது அவ்வளோதான் இருக்குது. அதனால் அந்த வீடு தான் அதில் கட்ட முடியும். அதுதான் உண்மை. அது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி பார்த்தோம்னா மக்கள் எல்லாருக்கும் பெரிய பெரிய வீடு வந்து தளபதி கட்டித்தர முடியும். ஒரு ஆட்சியாளவே பார்த்தோம்னா முழுசாக அந்த மாதிரி பண்ண முடியல. இதுக்கு தளபதி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சின்ன சின்ன வீடுகளாவது கட்டி தர்றாங்களே அப்படின்ற மாதிரி பெருமைப்பட்டுக்க வேண்டியதான். அதுவும் பார்த்தோம்னா வீடே இல்லாதவங்களுக்கு இந்த வீடு மிகப்பெரிய ஒரு சொர்க்கம் தான். அதுவும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மழை காலத்தில் ஒழுகிற மாதிரியான வீடு, இந்த மாதிரி கூரை வீடுகள், இந்த மாதிரி இடிஞ்சு விழுகிற மாதிரி வீடுகளெல்லாம் இருக்கிறதுக்கு இந்த வீடு அவங்களுக்கு கட்டி கொடுக்கறது அதில் குடியிருக்கிற கண்டிப்பாக அவங்களுக்கு பார்த்தோம்னா பெருமையாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்க இருந்த வீடுகள் பார்த்தோம்னா ஓலை வீடுகள் தான், குடிசை வீடுகள் தான். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த படதாவெல்லாம் கட்டிவிட்டு பார்த்தோம்னா குடியிருக்காங்க. அதுக்கு இந்த மாதிரியான ஒரு வீடு பார்த்தோம்னா அவங்களுக்கு எவ்வளவோ பரவாயில்ல, வசதியாக தான் இருக்கும். அதில் மாற்றம் இல்லை. அதில் குடியிருக்க போகிறது அவங்க தான். அவங்களுக்கு இந்த வீடு பார்த்தோம்னா சொர்க்கமாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டிலேயே பார்த்தோம்னா அவங்க லைஃப் லாங்காக வாழ்ந்துருவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போதைக்கு வீடு இல்லை இடிஞ்சு விழுந்தவங்களுக்கு பார்த்தோம்னா இப்போதைக்கு குடியிருக்கிறதுக்கு ஒரு சின்ன வீடு கட்டி தரப்பட்டிருக்கு. அது பார்த்தோம்னா ஒரு பெருமையான விஷயம், ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்தோம்னா இதில் அடங்கியிருக்கு. ஆனால் அதை எவனும் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த நாய்ங்க பார்த்தோம்னா இப்படி தான் சொல்லிட்டு இருக்குமா, அதாவது இதெல்லாம் ஒரு வீடாக, மோட்டர் ரூமாக இருக்குது, கக்கூஸ்மா இருக்குது அப்படின்னு. அந்த கக்கூஸ்மா ரூமில் குடியிருக்கிறவங்களும் இருக்காங்க அப்படின்னா அப்படி இருக்கிறவங்கள பார்த்தோம்னா இந்த நாய்ங்க அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் பேசியிருக்கானுங்க. அட அறிவு கெட்ட தற்கூரிங்களா, இந்த மாதிரி கக்கூஸ் மாதிரி இருக்கிற ரூம்லேயே பார்த்தோம்னா நிறைய பேர் தங்கியிருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சிருந்தால் இதை பற்றி பேச மாட்டாங்க. இப்போ அவங்க இப்படி பேசியிருக்கிறது இந்த மாதிரியான சின்ன சின்ன வீடுகளை தங்கி இருக்கிறவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் அவனுக்கு பேசியிருக்கானுங்க. இவனுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, நல்ல எண்ணமும் கிடையாது. விஜய் எதுக்கணும், அதுதான் இவங்களோட நோக்கம். அதுக்கு இன்னொரு முக்கியமான எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வீடுகளை குடியிருந்தாங்களே, இந்த மாதிரி குடிசை வீட்டில் ஒழுகிற வீட்டில் இடமே இல்லாமல் சின்ன சின்ன இடத்துல குடியிருக்கிறாங்களே, இவங்களுக்கு பார்த்தோம்னா இந்த மாதிரியான நிலைமை வர்றதுக்கு என்ன காரணம், யார் செஞ்ச தப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த நாய்ங்க கேட்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த டிஎம்கே ஏடிஎம்கே உங்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்றுமே பண்ணல. ஆனால் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருக்காரு, அதுவே பார்த்தோம்னா நல்ல விஷயம் தான் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க பாசிட்டிவாக பார்க்க மாட்டானுங்க. ஏன்னா இவங்களுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, மனிதாபிமானமும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. சுத்த தற்கொலை பசங்க இப்படி தான் பேசுவானுங்க. இந்த ஏழு வீடுகள் கட்டி தந்ததோட மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்களும் பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு பார்த்தோன்னா அவங்களால முடிஞ்ச உதவி, ஒரு சின்ன உதவி அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்க. அதுவே பெரிய விஷயம் தான். அந்த மாதிரி உதவி பண்ணுறவங்கள அட்லீஸ்ட் பாராட்ட வேணாம், கொஞ்சமாவது கேவலப்படுத்தாமல் இருந்தால் கூட ரொம்பவே நல்லது. இப்போ அந்த வீட்டை பற்றி இவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்காங்க. இப்போ அந்த ஒரு வீட்டில் வந்து அந்த குடும்பம் குடியிருக்கு, அவங்களாம் இதை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
நம்ம இருக்கிற வீடு இந்த அளவுக்கு கேவலமாக, இவங்கெல்லாம் பார்த்தோம்னா இன்னும் பெரிய வீட்டில் தான் குடியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை அவங்க வந்துச்சுனாலே இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த நாய்ங்க வந்து மனித உணர்வுல புண்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அவங்க ஒன்றும் கடைசி வரைக்கும் இந்த மாதிரியான வீட்டில் இருந்துட்டு போகிறதில்ல. ஒருவேளை தளபதி ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னா இதெல்லாம் முழுமையாக செயல்படுத்தி அவங்களுக்குன்னு இடம் ஒதுக்கி கண்டிப்பாக வீடுகள் கட்டித்தரப்படும். ஏன்னா வீடுகள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே உணர்ந்து இந்த அளவுக்கு உதவி பண்ணுறாரு அப்படின்னா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இன்னும் பெருசாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இதிலிருந்து ஒரு விஷயம் கிளியராக தெரிஞ்சிருச்சு. அந்த ஒரு சில அஜித் தற்குறிகள், ஒரு சில ரஜினி தற்குறிகள் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தோம்னா டிஎம்கே ஏடிஎம்கேவோட சொம்பு அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அதனால தான் பார்த்தோம்னா இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா இந்த ஆளும் கட்சியில் இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த தற்கொலைங்க பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனால் விஜய் அஜித் அப்படின்னு பார்த்தோம்னா சினிமாவில் போட்டி போயிட்டு இருந்துச்சுல, அந்த போட்டியில் பார்த்தோம்னா விஜய் எதிர்த்தாங்க, அது வரைக்கும் ஓகே தான். பட் ரியல் லைஃப்க்கும் பார்த்தோம்னா சினிமாவுக்கும் வித்தியாசம் தெரியாத தற்கொலைங்கிட்ட நம்ம பேசி புரிய வைக்க முடியாது. இப்போ விஜய் அப்படிங்கிற நடிகர் பார்த்தோம்னா அரசியலுக்குள்ளே வரதுனால அரசியல் அப்படிங்கிறது ஒரு உண்மையான கள நிலவரம், அதுக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் மக்களுக்காக என்ன பண்ண போறாரு, பண்ணுறாரோ இல்லையோ ஓகே, இந்த மாதிரி வர்றாரு, ஒரு மாற்று கட்சியை மக்கள் எதிர்பார்க்குறாங்க, அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் இவங்களுக்கு வராது. இவனுங்கன்னா இந்த தற்கொலை பசங்க பேசியிருக்காங்களே இவங்களுக்கு மட்டும்தான், மற்றபடி எல்லா அஜித் ஃபேன்ஸையும் ரஜினி ஃபேன்ஸையும் நம்ம சொல்ல கிடையாது. ஒரு சில மென்டல் ரஜினி ரசிகர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம தலைவர் அவர்கள் வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை, ஆனால் விஜய் அவர்கள் வந்துட்டார் அப்படிங்கிறதே மிகப்பெரிய பொறாமையாக பார்க்கப்படுது. அதனாலேயே பார்த்தோன்னா இவனுக்கு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட என்னத்தை சொல்லி என்னத்தை நம்ம புரிய வைக்கிறது அப்படிங்கிறது தெரியல. பட் அரசியல் களத்தில் இருக்கிற நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த உண்மையான நிலவரம் புரியும், அவங்க சப்போர்ட் நம்மளுக்கு இருந்தால் போதும். ஸோ இவனுங்க மாதிரி தற்கொலைகள்லாம் நம்ம கண்டுக்க தேவையில்லை. உணவு, உடை, இருப்பிடம், குருதியகம், நூலகம், படிப்பகம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா தளபதி உதவி பண்ணிட்டு இருக்காரு. எல்லா இடங்களுமே பார்த்தோம்னா தளபதி கொடுக்குற உதவிகள் போய் சேருது. அது இந்த மாதிரியான தற்கொலைங்களுக்கு தெரிய தேவையில்லை. அந்த உதவிகள் வாங்குறாங்களா அந்த மக்களுக்கு தெரிஞ்சால் போதும். ஏன்னா நம்மளுக்கு அவங்களோட சப்போர்ட் தான் தேவை. இந்த மாதிரியான முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்கிற தற்கொலைங்களோட ஆதரவால் தேவையே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான தற்கொலைங்களுக்கு என்ன மாதிரியான ரிப்ளை நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணிருங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.